ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா 2026 ஆங்கில வருட ராசி பலன்கள் கன்னி ராசியை பற்றி பார்க்கலாம். பிறகு இருக்கின்ற இந்த புது வருடத்தில் கன்னி ராசிக்கு உண்டான கிரக சஞ்சாரம் நிலைகளை பற்றி நாம் பார்த்தோம். இப்பொழுது வந்து கிரக சஞ்சார நிலைகளினால் வந்து உருவாக போகும் பலன்களை பற்றி பார்க்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா விரைவில் உயர்ந்த பொருட்கள் சேரும். அவ்வப்போது தோன்றும் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வாக்கு வன்மை மேம்படும். மற்றது தனதானிய விருத்தி வந்து உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. திட்டமிட்ட முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். மற்றது குடும்பத்திற்கு தேவையான புதிய பொருட்களை வாங்குவீர்கள். பிறருடன் வந்து பேசும்போது வார்த்தைகளில் வந்து கவனம் வேணும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பாக பிரிவினைகள் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பங்குகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். புதிய மனை மற்றது வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு இருக்கிறது. திருமணமான தம்பதிகளுக்கு வந்து மகிழ்ச்சியான செய்திகள் வந்து கிடைக்கும். பயணத்தின் போது பார்த்தீங்கன்னா விழிப்புடன் நீங்கள் இருக்கணும். எதிர்பாராத சில பயணங்கள் கூட ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான ஒரு சூழல் வந்து உங்களுக்கு உண்டாகும். பங்காளி வகை உறவினர்களிடம் அனுசரித்து செல்லணும். திருத்தலம் தொடர்பான பார்த்தீங்கன்னா பயணங்களை மேற்கொண்டு மனம் வந்து மகிழ்வீர்கள். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மன மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தும்னே சொல்லலாம். எதிர்பாராத சில உதவிகள் அவ்வப்போது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. உயர் அதிகாரிகள் இடத்துல வந்து விருப்பு வெறுப்புகள் இன்றி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத வகையில வந்து இடமாற்றம் கூட ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துறைகளில் சாதகமான போக்குகள் வந்து இருக்கிறது. உங்களுக்கு பெரிய அளவிலான முதலீடு விஷயங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனம் வேணும். பணிபுரிபவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். புதிய தொழில்நுட்ப கருவிகள் வரவால் வந்து சில நேரங்களில் வந்து கையிருப்புகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மனை சார்ந்த வியாபாரத்தில் வந்து ஆதாயம் மேம்படும். மற்றது பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவது குறித்த ஒரு சிந்தனைகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேணும். மற்றது சூடு தொடர்பான பிரச்சனைகள் வந்து அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டு மறையும். மற்றது பார்த்திங்கன்னா குழந்தைகள் இடத்துல சூழ்நிலை அறிந்து செயல்படணும். விளையாட்டான பேச்சுக்களை வந்து குடும்ப உறுப்பினர்களிடத்துல வந்து தவிச்சு கொள்வது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆதாயமான பலன்கள் வந்து உருவாகும். எதிர்பாராத சில வரவுகள் அமையும். திடீர் பயணங்களால் வந்து சரியான நேரங்களில் வந்து உணவு உட்கொள்ள முடியாத சூழல் கூட அமையலாம். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து கிடைக்கலாம். தடைப்பட்ட சில வாய்ப்புகள் சாதகமாகும். மற்றது வந்து பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வேணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். அடிப்படை கல்வியில ஏற்ற இறக்கமான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டாலும் நல்ல மதிப்பெண்களை வந்து நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உயர்நிலை கல்வியில பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பாடங்களை 1க்கு 2 முறை வந்து படிக்கிறது நல்லது. விளையாட்டு போட்டிகள் மூலம் திறமைகளை வந்து வெளிப்படும். மற்றது வந்து நன்மைகளை பொறுத்த வரைக்கும் இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் கன்னிராசி அன்பர்களுக்கு புதிய வீடு மற்றது மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். கவனம் பார்த்தீங்கன்னா இந்த வருட கிரக அமைப்பு அடிப்படையில் கன்னிராசி அன்பர்களுக்கு உறவுகளிடத்துல வந்து அனுசரித்து செல்லவும், கால்நடை விஷயங்களை பெரிய அளவிலான முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது. திங்கட்கிழமையில பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்வதி தேவியாரை வழிபாடு செய்து வர சேமிப்பு தொழில் வளம் பெருகும்னே சொல்லப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.